இந்த வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மற்றும் கிழக்குக்கு தீர்வுகள் ஏதும் குறிப்பிடப்படவில்லை. எனவே அதற்கு எதிராக வாக்களிப்பதை தவிர எங்களுக்கு வேறு தெரிவுகள் கிடையாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஏழாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் பல அடிப்படை பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். இருப்பினும் வரவு செலவு திட்டத்தில் அதற்கான தீர்வுகள் ஏதும் முன்வைக்கப்படவில்லை. மக்களுக்கு முரண்பாடற்ற தீர்வு கிடைக்கும் வரையில் அரசின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதை தவிர வேறு எந்த தெரிவுகளும் எமக்கு கிடையாது. போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கழித்தும் தமிழர் பிரதேசங்களில் ஆக்கிரமிப்புகள் இன்றும் தொடர்கின்றன. சுதந்திரத்தின் பின்னரான எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை இரண்டு பிரதான அரசியல் கட்சிகள் மாத்திரமே ஆட்சி செய்தன. பெயர்கள் மாறுபட்டாலும் அந்த இரண்டு கட்சிகளே ஆட்சி செய்து வந்துள்ளன. இந்த நிலையில் தற்போதைய அரசு பதவியேற்ற பின்னர் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களை காட்டிலும் மாறுபட்ட காலகட்டமாக தற்போதைய நிலை இருக்கின்றது. இன பிரச்சினைகள் மற்றும் தமிழ் தேசிய வாதம் தொடர்பில் அவர்களின் கருத்துக்களை கேட்காவிட்டாலும் அவர்களின் கொள்கையை முன்னெடுப்பவர்களாக இருக்கின்றனர். ஆனால் தாம் ஆட்சிக்கு வந்தால் இனவாதத்தை முற்றாக இல்லாமல் செய்வதாக கூறினர். இன பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் இனவாதமாகும். இதனை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி anura kumara dissanayake வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றே நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த மாகாணங்களுக்காக விசேடமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. வடக்கில் வீதி அபிவிருத்திக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதாக கூறப்பட்டுள்ளது. இது போதுமானது அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார்.